ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. எல்லாருமே வாழ்க்கையில் ஒரு தரமாவது இந்த விஷயம் நடந்துடாதா அப்படின்னு நிறைய பேர் ஏங்கிட்டு இருப்போங்க. அந்த மாதிரியான ஒரு விஷயந்தான் சொந்தமாக ஒரு வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணுறதுங்க. அந்த ஒரு அற்புதமான நாள் எனக்கு வாச்சிருக்கு. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கும் கண்டிப்பாக வீட்டுக்காக ஏங்கிட்டு இருக்கீங்க, வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், இல்லை இடம் வாங்கி வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிற உங்களுக்கும் அந்த ஆசை கண்டிப்பாக நிறைவேறும் அப்படின்னு சொல்லி நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேங்க. இதுதான் எங்கள் வீடோட ஓவர் வியூ. ரெண்டு பக்கமும் வாழை மரம் கட்டி அழகாக வாசலில் தோரணெல்லாம் கட்டி, அதாவது வந்து மாலையெல்லாம் கட்டி அழகாக ரெடி பண்ணி வச்சுருக்குறாங்க. ஐயரும் வந்து மூணு மணிக்கே வந்துட்டாருங்க. நான் வந்து கரெக்டாக பன்னெண்டரை மணிக்கு வீட்டுக்கு வந்து வீடெல்லாம் நல்லா தொடச்சிட்டு வாசலில் கோலெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் போய் ரெடி ஆகிறதுக்காக நான் வீட்டுக்கு போயிட்டேன். இந்த வீடியோஸ்லாம் எடுத்தது யாருன்னா எங்கள் தங்கச்சி பையன் தாங்க எடுத்திருக்கான். குட்டி பையன்தான் அவன் தான் வந்து ஓரளவுக்கு அவனால் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ எடுத்திருக்கிறாங்க. அப்புறம் வந்து மூன்றரை மணிக்கெல்லாம் வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. ஹோமத்துக்காக ஹோமம் பண்ணுறதுக்கு அந்த செங்கல்லாம் வச்சு அதுக்கு கோலெல்லாம் போட்டுட்டு நவகிரகம், அதாவது ஒன்பது நவகிரகத்துக்கும் கலசம்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. இது வந்து எங்களுடைய குட்டி கிச்சன், காம்பேக்டான கிச்சனுங்க. பால் காய்ச்சறதுக்கும் பால் பாத்திரம்லாம் எடுத்து ரெடியாக வச்சுருக்குறாங்க. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, பால் காய்ச்சும் போது வீடியோ எடுக்க முடியலைங்க. ரொம்ப குட்டி கிச்சனாக இது. இங்கே வந்து ஒரு அஞ்சு லேடிஸ் சுமங்கலிங்கள் வந்து அந்த பால் பாத்திரத்தை எடுத்து வைக்கணும் போது வீடியோ எடுக்க முடியலைங்க. அது மட்டும் மிஸ்ஸிங்க. எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. நான் வீட்டுக்கு போயிட்டு ரெடி ஆகிட்டு அங்கேருந்து நம்ம நம்ம வாழற வீட்டிலேருந்து நிறக்குடம் தண்ணி, விளக்கு, அதுக்கப்புறமா வந்து மங்கள பொருட்கள். நான் வந்து பச்சரிசி, துவரம் பருப்பு, விரலி மஞ்சள், குங்குமம், அதுக்கப்புறமா வந்து பச்சரிசி, தவிடு, காஞ்ச மிளகா, புளி, கல்லுப்பு, இதெல்லாமே மங்கள பொருட்கள் ஒரு தட்டில் எடுத்து வச்சுட்டு நாங்கள் வந்து வாசலில், நாங்கள் மெயின் ரோடு வரும்போது ஒரு விநாயகர் கோயில் இருக்குங்க. விநாயகர் கோவிலில் வச்சு விளக்கேற்றிட்டு விநாயகரை மனசார வேண்டிக்கிட்டு குலதெய்வத்தையும் வேண்டிக்கிட்டு அங்கேருந்தே விளக்கேற்றி வச்சு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த ஃபோட்டோ, அஞ்சு சுவாமிகள் இருக்கிற மாதிரி ஃபோட்டோங்க எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ வந்து பசுமாட்டுக்கு நம்ம பூஜை பண்ணணும். முதல்ல வந்து பசுமாடு தான் வீட்டுக்குள்ளே அழைப்பாங்க. இப்போ வந்து விளக்கு வந்து தங்கச்சிக்கிட்ட கொடுத்துட்டு அவங்க எங்கெங்கே சொன்னாங்களோ அங்கெல்லாம் வந்து பொட்டு வச்சுட்டாங்க. கொம்பில் மெயினாக வந்து மகாலட்சுமி வாசம் செய்கிற இடம் அப்படின்னா வால் பகுதியிலன்னு சொல்லுவாங்க. அங்கெல்லாம் பொட்டு வச்சுட்டு அதே மாதிரி அந்த குட்டி கண்ணுக்குட்டி பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குது. அதில் என்ன எனக்கு ஒரு கஷ்டம்னா, அது வாய்க்கு வந்து ஒரு வலை மாதிரி போட்டுட்டாங்க. அது பால் குடிச்சிரும் அப்படின்றதுனால வலை மாதிரி போட்டுட்டாங்க. அம்மா பக்கத்தில் எவ்வளோ க்யூட்டாக நிற்கிது பாருங்க.
அதுக்கும் ஒரு மாலை போட்டாங்களா பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ வந்து கோமாதா பூஜை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஐயர் வந்துட்டாருங்க. அவர் சொன்ன மாதிரி நானும் எங்கள் வீட்டுக்காரரும் பூஜை பண்ணோங்க. பசுமாட்டுக்கு வந்தவொடனே சாப்பிட ஏதாவது கொடுக்கணுன்னு வாழைப்பழம், அருகம்புல் இதெல்லாம் எடுத்து வச்சுருந்தாங்க. அதெல்லாம் கொடுத்தா சாப்பிட்டுன்னு இருக்குது பாருங்கள். இப்போ பசுமாட்டுக்கு வந்து வேஷ்டி போட்டுட்டு இப்போ வந்து பூஜை பண்ணுறதுக்கு ஐயர் கூப்பிட்றாருங்க. எனக்கு ரொம்ப அந்த கண்ணுக்குட்டி தாங்க அழகாக பிடிச்சது. நான் கொஞ்ச நேரம் அந்த வாயில் இருக்கிற அந்த வலை மாதிரி போட்டிருக்காங்களே அதை எடுத்துட சொல்லி அவர்கிட்ட சொன்னேன். இல்லைம்மா பால் குடிச்சிருமா அப்படின்னு சொல்லிட்டாரு. இருந்தாலும் மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. இப்போ பூஜை பண்ணுறதுக்காக நானும் அவங்களும் ஐயர் சொன்ன மாதிரி வந்து கையில் பூ கொடுத்துட்டாங்க. அவர் மந்திரம் சொல்ல சொல்ல நாம் வந்து அர்ச்சனை பண்ணணும். பொதுவாகவே வந்து கோமாதாவோட பின்னாடி தான் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்கிறதா சொல்லுவாங்க. அதுக்கு சில மந்திரங்கள்லாம் சொல்லி பூக்களால் அர்ச்சனை பண்ண சொல்லி சொல்லிட்டு இருந்தார். அதுதாங்க நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம்.
லம்போதராய நமக ஓம் விகடாய நமக ஓம் விக்னராஜாய நமக ஓம் விநாயகாய நமக ஓம் பாலச்சந்திரகிருஷ்ணாய நமக ஓம் ஹேரம்பாய நமக ஓம் ஸ்கந்தபூர்வஜாய நமக ஓம் நானாவித பரிமளபத்த புஷ்பாணி சமர்ப்பயாமி. ஓம் கிருத்யோ நமக ஓம் கிருத்யோ நமக ஓம் வித்யாய நமக ஓம் சர்வபூதரதாய நமக ஓம் விபூத்ய நமக ஓம் சுரப்யே நமக ஓம் ரமாதிகாய நமக பத்மராஜ்ய நமக ஓம் பத்மாய நமக ஓம் பத்மப்ரியாய நமக கமலாய நமக காந்தாய நமக காமாட்சி ஓம் சம்பவாய நமக ஓம் அனுகிரகதாய நமஸ்தயே நமக ஓம் தாரித்ரநாசின்யே நமக ஓம் ரமாய நமக ஓம் ஜெயாய நமக ஓம்.
நல்லா பொறுமையாக எடுத்து அவர் மந்திரம் சொல்ல சொல்ல அர்ச்சனை பண்ணிவிட்டு முதல்ல வந்து கற்பூர ஆரத்தி பின்னாடி பக்கம் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து மாடை வந்து கண்ணுக்குட்டியோடு சேர்த்து மூணு தரம் சுற்ற சொன்னாங்க. சுற்றிட்டு அதுக்கப்புறம் கண்ணுக்குட்டியும் மாடை முதல்ல வீட்டுக்கு போனதுக்கப்புறம் தான் நாம் எல்லாரும் வீட்டுக்கு போகணும். ஐயர் வந்து ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டார், பசுமாடை எப்படியாவது ஒரு சில பசுமாடெல்லாம் வந்து இந்த மாதிரி நிறைய ஜனங்கள் இருந்தால் ஒரு மாதிரி பயப்படும், போகாது. ஆனால் எங்கள் இந்த பசுமாடு அழகாக வீட்டுக்குள்ளே போச்சுங்க. முதல்ல கோமாதா தான் வீட்டுக்குள்ளே போகணும், அதுக்கப்புறம் தான் உங்களையெல்லாம் உள்ளே விடுவேன் அப்படின்னு காமெடியாக சொல்லிகிட்டு இருந்தாருங்க. இப்போ அழகாக மூணு தரம் சுற்றி வந்துட்டு அதுக்கப்புறம் பசுமாடை வந்து அவர் பசுமாட்டுக்கு சொந்தக்காரர் வந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு போனாருங்க. பின்னாடி தொட்டு எல்லாருமே கும்பிட சொல்லிட்டாங்க. அந்த மாட்டுக்கு பின்னாடி அந்த வாலில் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பொட்டு எடுத்து என்னை வச்சுக்க சொன்னாங்க. நானும் வச்சுக்கிட்டேங்க. இப்போது விளக்கு நான் வாங்கிக்கிட்டேன். கண்ணுக்குட்டியும் மாடும் வீட்டுக்கு அழைக்கிறாங்க. அதுக்கு வந்து தேங்காயெல்லாம் சுற்றி இப்போ பசுமாட்டுக்கும் வந்து திருஷ்டி சுற்றணும்னு சொல்லுவாங்க. முதல் முதல்ல மகாலட்சுமி தாயார் நம்ம வீட்டுக்கு போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் திருஷ்டி எடுத்துட்டு, அதே போல் இந்த வரிசை வச்சுட்டு இருந்தவங்களுக்கும் திருஷ்டி எடுத்துட்டு தேங்காய் உடைக்கணும். அது வந்து என்னோட அப்பாங்க. இப்போ வந்து பசுமாடு அழகாக உள்ளே போகுது பாருங்க. போனது மட்டும் இல்லாமல் பொதுவாக பசுமாடு வந்து வீட்டுக்கு போனால் அதோட கோமியத்தை இது பண்ணணும், அப்படி இல்லைன்னா சாணி போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா வந்து பெட்ரூமில் ஃபுல்லாக சாணி போட்டதுங்க.
அந்த ரூமு ஃபுல்லாகவே பசு சாணி தான். எல்லா ரூமுக்கும் பசுமாடையும் கன்றுக்குட்டியும் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் வெளியே அழைச்சிட்டு வந்தாங்க. பசுமாடு வந்ததுக்கப்புறமா தான் எங்களை வந்து உள்ளே போக சொன்னாங்க. கோமாதா வெளியே போயிட்டாங்களா. எனக்கு அந்த கன்றுக்குட்டி தாங்க ரொம்ப பிடிச்சது. அதுக்கப்புறம் நாங்கள் உள்ளே போனோங்க. எங்களுடைய ஹால்லே தான் ஒரு கார்னரில் வந்து பூஜை அறை செட் பண்ணி வச்சுருக்கிறோம். கொண்டு போயிட்டு முதல்ல விளக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் படம் வச்சுட்டு நம்ம கொண்டு வந்து அந்த மங்கள பொருட்களெல்லாம் அங்கே வச்சுட்டு நல்லா குலதெய்வத்தையும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் நல்லா வேண்டிக்கோங்க அப்படின்னு ஐயர் சொன்னாருங்க. மாலை வந்து ரொம்ப பெருசாக போட்டார். எல்லாருமே கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க, பூ கடைக்காரங்க ஃபுல்லாக மாலை போட்டாங்க அப்படின்னு சொல்லி. ஒரு சிலர் சொல்லுவாங்க, பூ கடைக்காரங்க வந்து பூவே வந்து சாமிக்கு பண்ண மாட்டாங்க, பாத்திர கடைக்காரங்க வீட்டில் வந்து பாத்திரமே இருக்காது, பாய் கடை வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு வீட்டில் படுக்கிறதுக்கு பாயே இருக்காது அப்படின்லாம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அப்படி கிடையாதுங்க. என்னோடய வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு நல்லாவே தெரியும், நான் வந்து சுவாமிகளுக்கு வந்து பூ வந்து கம்மியாகவே வைக்க மாட்டேங்க. ரொம்ப விலை அதிகமாக இருந்ததுன்னா கூட நம்ம வீட்டில் இருக்கிற தெய்வங்களுக்கு பூவெல்லாம் அழகாக தான் வைப்பேன். நான் சொன்னேன், நான்லாம் அப்படி கிடையாதுங்க, எவ்வளோ விலை இருந்தாலும் சரி வீட்டில் இருக்கிற தெய்வங்களுக்கு பூ வந்து கம்மியாகவே வைக்க மாட்டேன், நல்லாவே வைப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு அம்மா வீட்டில் வச்ச வரிசெல்லாம் எடுத்து வச்சிட்ருக்குறாங்க. ஏற்கனவே ஐயர் வந்து அந்த நவகிரக கலசம்லாம் ரெடி பண்ணிவிட்டு ரெண்டு மெயின் கலசம் வைப்பாங்க பார்த்தீங்களா, அஷ்டலட்சுமி கலசம், அதை எடுத்து ரெடி பண்ணிகிட்ருக்காருங்க. கடையில் உட்காரத்துக்காக வந்து அம்மா வட்டு சீர்வரிசை கொடுப்பாங்க பார்த்தீங்களா, ட்ரெஸ்ஸு, பட்டு புடவை, அவருக்கு வந்து வேட்டி சட்டை இதெல்லாம் கொடுக்கும்போது சின்ன பையன் வீடியோ எடுக்காமல் விட்டுட்ருக்குறான். அது நாங்கள் உள்ள மாடு வந்த உடனே வந்து அங்கே மனையில் உட்கார வச்சு அந்த தட்டை வந்து கொடுத்துட்டு அந்த சேரீயை கட்டிட்டு வர சொன்னாங்க. போயிட்டு அவசர அவசரமாக தாங்க அந்த சேரீ கட்டினேன். பட்டு சேரீயெல்லாம் பொதுவாகவே என்னால் தனியாக கட்டிக்க முடியாது, அதுவும் வந்து சீக்கிரம் டைம் ஆகிடும், பிரம்ம முகூர்த்த நேரத்துக்குள்ளே வந்து பூஜை பண்ணி முடிக்கணும் அப்படின்றதுனால அவசர அவசரமாக கட்ட சொன்னாங்க. ஏதோ ஒன்று கட்டிட்டு வந்துட்டேங்க. அதுக்கப்புறம் வந்த உடனே நெத்தியில் வந்து திலகம் வைப்பாங்க. அது வந்து எங்கள் அண்ணன் தான் வைக்கணும். ஆக்சுவலாக அண்ணன் வந்து அம்மாவுக்கு அம்மா இறந்து ஒரு வருஷம் ஆகலை அப்படின்றதுனால அம்மா செய்யலை, எங்கள் நாத்தனார் பையன் தாங்க செஞ்சாங்க. இப்போ எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு மாலையெல்லாம் போட்டு உக்காந்துட்டு முதல்ல வந்து கணபதி ஹோமம், சுதர்சன ஹோமம், அதோடு வந்து சத்யநாராயணர் பூஜை எல்லாமே பண்ணி கொடுத்தாருங்க. அவர் என்னென்ன சொன்னாரோ அதெல்லாம் செஞ்சிட்ருக்குறேங்க. முதல்ல ஒரு விநாயகர், மஞ்சள் விநாயகர் பிடிச்சி வச்சுட்டு முதல்ல வந்து விநாயகருக்கு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சுதர்சன ஹோமம், கடைசியாக தான் வந்து நவகிரக ஹோமம் செஞ்சாங்க.
புஷ்டாங்கரீஷினீம் ஈஸ்வரேகம் சர்வபூதானாம்
அப்படியே வச்சு சித்தி அப்புறம் போட வேண்டாம்.
இந்த பழத்துக்கு தனி
சாப்பிட்டு தான் கொடுக்கணும்.
இந்த பழத்துக்கு தனி ஓம் भूर्भुवस्सुवः தேவஸ்ய தேவதியோ யுன பிரச்சோதயாத். ஓம் பிராணாய ஸ்வக ஓம் பிரம்மணே ஸ்வக ஓம் பிராணாய ஸ்வக ஓம் அபானாய ஸ்வக ஓம் நாளிகர அது வச்சுது நாளிகர கட்டளை பலம் நைவேத்தியம் நைவேத்தியமாமே பிள்ளையார் காட்டு பிள்ளையாருக்கு. அத ஓராதிகே மகரவேஸ்தாஞ்ச பஷ்யாம் ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமஹி தன்னாஹ தந்த பிரச்சோதயாத். ஓம் மகாகணாதிபதயே நமக. ஓராதிகே மகர விசேஷவேஸ்தாஞ்ச பஷ்யாம் ஓம் சோமாவ ஏதசனாஜோவம் தேவசிவாமேதானி வேகம் ஜபவந்திம் ஏகாபி தேவானகம் சபாம் பிரயச்சந்தே ஏனம் புனர்தந்திராஜ்யாய பிள்ளையாருக்கு மட்டும் காட்டணும். அகவோராபிஹே மகரவேஸ்தாஞ்ச பஷ்யாம் ஓம் சோமாபாஜிதசனாஜோவாம் தேவசிவாமேதானி வேகம் ஜபவந்தி ஏகாபி தேவானகம் சபாம் பிரயச்சந்தே ஏனம் புனர்தந்திராஜ்யாய தேவச
முதல்ல விநாயகருக்கு பூஜை பண்ணிட்டு, எப்போவுமே நம்ம ஆரம்பிக்கும் போது முதல்ல விநாயகர் பூஜை, அதுக்கப்புறம் நம்ம குலதெய்வத்தை நினச்சிக்க சொன்னார். எங்களுடைய குலதெய்வம் வந்து பால் முனீஸ்வரர். அவரே மனசார நினச்சி வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் அவர் என்னென்ன சொன்னாரோ அதெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. எனக்கு மனசுக்குள்ள ஒரு ஒரு விதமான என்ன சொல்கிறது, பயம் கலந்த ஒரு சந்தோஷம் சொல்லலாம் பாருங்கள். பூஜை நல்லபடியாக பண்ணி முடியணும் அப்படின்ற ஒரு சந்தோஷம் இருக்குது. அதே சமயத்தில் உள்ளுக்குள்ளே ஒரு பயமுங்க. அது சொல்ல முடியல எனக்கு என்ன ஃபீலிங் தெரில. என் ஃபேஸை பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறமா வந்து அந்த கலசத்துக்கு பூஜை பண்ண சொன்னாங்க. அவர் மந்திரம் சொல்ல சொல்ல அது வந்து நான் பூஜை பண்ணிக்கிட்டே இருந்தேங்க. பையன் எங்கன்னு நீங்கள் கேட்கலாம். தெரிஞ்சவங்க ரொம்ப வர அவங்களுக்கு இடம் தெரியாது அப்படின்றதுனால பையனை அமுச்சிருக்கிறாங்க. அது எல்லாருமே கேட்டுட்டு இருந்தாங்க, பையனை இப்போ போய் அமுச்சிட்டிங்களே அப்படின்னு சொல்லி. வேற யாருக்கும் தெரியாது போயிட்டு அழைச்சிட்டு வர சொல்கிறதுக்காக, அதனால பையன் போயிருக்காங்க. இந்த பூஜை பண்ணுறதுக்குள்ளே பையன் வந்துட்டான். பையன் வந்த பிற்பாடு அவனை உட்கார வச்சுட்டு அவனுக்குரிய பூஜைகளும் பண்ணாங்க. எங்கள் கிரக பிரவேசத்துக்கு வந்து நாங்கள் வந்து பத்திரிக்கையும் அடிக்கவே இல்லை, ஃபோனில் தான் சொன்னாங்க. முக்கியமானவங்களுக்கு மட்டும் நேரில் சொல்லிவிட்டு ஃபோனில் நிறைய பேருக்கெல்லாம் சொல்லவே இல்லைங்க. ஒரு ரொம்ப சொந்தங்களுக்கு மட்டும்தான் சொன்னோம். அதோட அவரோட ஃப்ரெண்ட்ஸுங்க வந்திருந்தாங்க, அவ்வளோதாங்க. நிறைய பேர் வரல. அதெல்லாம் வேறு அன்றைக்கி ஒர்க்கிங் நாள், புதன்கிழமை ஒர்க்கிங் நாள் அப்படின்றதுனால நிறைய பேர் வரலங்க. வேலை முடிஞ்சதுக்கப்புறம் அந்த நாள் ஃபுல்லாகவே ஒருத்த ஒருத்தராக வந்துக்கிட்டே இருந்தாங்க. இப்போ வந்து அந்த கலசத்தை எடுத்துட்டு, முதல் கலசம் வச்சுருந்தாங்க பார்த்தீங்களா, அதை பூஜை பண்ணிவிட்டு அதை எடுத்துட்டு அந்த தண்ணி ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக கீழே மேலே மொட்டை மாடியில் எல்லார் மேலேயும் தெளிக்க சொல்லி கொடுத்தமிச்சாருங்க. இந்த தண்ணி வீடு ஃபுல்லாக தெளிக்க சொல்லி கொடுத்தமிச்சாரு. அதை வந்து எங்கள் நாத்தனார் பையன் தான் எடுத்துகிட்டு போயிருக்கிறான் தண்ணி தெளிக்க சொல்லி. அடுத்து வந்து இன்னொரு கலசத்துக்கும் பூஜை பண்ணாங்க. அது எனக்கு ப்ரொசீஜர் தெரியலைங்க. அவர் என்ன சொன்னார்னா, முதல்ல விநாயகர் பூஜை, சுதர்சன ஹோமம், அதுக்கப்புறமா வந்து சத்யநாராயண பூஜை, கடைசியில் நவகிரக ஹோமம் இப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அவர் என்னென்ன சொன்னாரோ அதெல்லாம் செஞ்சேன். எனக்கு கரெக்டாக அதனோட ப்ராப்பர் இது எனக்கு தெரியல.
மேரோகம் लक्ष्मीपाते सगाब्दे अस्मिन्नं वर्तमानेन प्रभवादे संवत्सरणां क्रोधिनाम संवत्सरे दक्षिणायने परिषदं चतुर्णादे.
அந்த மந்திரம்லாம் பொறுமையாக சொன்னாருங்க. அது வந்து அதை கேட்க கேட்கவே நமக்கு ஒரு, நான் எப்பவுமே அந்த ஒரு மெடிடேஷன் மோட்லேயே இருந்தேன் பாருங்க. சிரிக்கவும் முடியல என்னால். என்னை ஏதோ ஒரு பயம் கலந்த உணர்வோடய நான் உட்காந்துட்டு இருந்தேன். இந்த பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தாங்க ஒரு திருப்தியே வந்தது எனக்கு. அப்போதான் வந்து முகத்தில் ஒரு சிரிப்பே வந்தது. அவர் சொன்ன மந்திரங்கள்லாம் சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. பூக்களால் அர்ச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தேன். இன்னும் பையன் வரலையா பையன் வரலையான்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. கொஞ்சம் மழை பெஞ்சு ரோடு வேறு சரியில்லாமல் இருந்ததுங்களா, அதனால பொறுமையாக தான் வர வேண்டியது இருந்ததுங்க. ஒரு கிரகப்பிரவேசம் அப்படின்னா சந்தோஷம்தான், அதில் எந்த வித மாற்று கருத்துமே இல்லைங்க. ஆனால் அந்த ஒரு வாரம் நமக்கு டென்ஷன் இருக்குது பாருங்க. வீட்டில் யாரும் எடுத்து செய்யறதுக்கும் ஆள் இல்லை அப்படின்றதுனால நானும் அவங்கள தான் செய்யணும். பெரும்பாலும் எல்லாத்துக்குமே நானே தாங்க அலைஞ்சேன். எல்லா பொருளும் வாங்குறது, ட்ரெஸ்ஸு வாங்குறது, ஈபிக்கு போகிறது அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்குமே வந்து அலைஞ்சு ரொம்ப டயர்டாயிட்டேங்க. அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக தூங்கவே இல்லை. அதாவது வந்து செவ்வாய்க்கிழமை நைட்டு ஃபுல்லாக தூங்கவே இல்லைங்க. பொதுவாகவே வந்து நம்ம மோல்டிங் வீடு கட்டும்போது பையனை வந்துட்டான் பாருங்க. பையன் வந்த பிறகு அது எல்லாருமே என்னை திட்டிட்டு இருந்தாங்க, இப்போ போய் பையனை அமுச்சிட்டே அப்படின்னு சொல்லி. பையன் வந்தோடனே அவனுக்கு வேஸ்ட் எல்லாம் கட்ட தெரியலைங்க. சும்மா அப்படி வேஷ்டி கட்டிட்டு தான் வந்து அங்கே உட்காரணும் அப்படின்றதுனால சும்மா ஒரு வேஷ்டி சுற்றிட்டு வந்து உக்காந்துட்டு இப்போ நவகிரக ஹோமம் ஒவ்வொரு கிரகங்களுக்கும் அந்த கிரகத்தை சொல்லி, இப்போ சூரியன், சந்திரன், சனி பகவான், இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் மந்திரம் சொல்லி நாங்களும் அர்ச்சனை பண்ணணும், பையனும் அர்ச்சனை பண்ணணும். அவன் வந்து கற்பூர ஆரத்தி ஒவ்வொரு கிரகத்துக்கும் நவகிரகத்துக்கும் கற்பூர ஆரத்தி, அதே போல் வந்து ஊதுவத்தி காம் சின்னம். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு முக்கால் மணி நேரம் இந்த பூஜை நவகிரக பூஜையை பண்ணாங்க. இந்த நவகிரக பூஜை தான் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொன்னாருங்க. நம்ம புதுசாக கிரகப்பிரவேசம் பண்ணுறோம்னா இந்த நவகிரக பூஜை பொதுவாகவே எல்லாரும் பண்ணுவாங்க. நிறைய பேர் கொஞ்சம் அவசர அவசரமாக பண்ணுவாங்க. இவர் தெரிஞ்சவர் அப்படின்றதுனால பொறுமையாக பண்ணாருங்க. ரொம்ப மனசுக்கு சந்தோஷமா இருந்தது. ஒவ்வொரு கிரகத்துக்குரிய மந்திரத்தை சொல்லி அவங்களுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு கற்பூர ஆரத்தி ஊதுவத்தி எல்லாம் காமிக்க சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. நான் வந்து பொறுமையாக போடலங்க, கொஞ்சம் ஸ்பீடில் போட்டிருக்கிறேன். ஏன்னா வீடியோ ரொம்ப இதுவே லென்த்தாக தான் இருக்குங்க. ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக பாருங்கள். இதெல்லாம் உங்களுக்கு ஃப்யூச்சரில் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்க. சொந்தமாக வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வாய்ப்பு கடவுள் கொடுப்பாருங்க. அப்போ உங்களுக்கு அது வந்து பயனுள்ளதாக இருக்கும். இது என் தங்கச்சிங்க, எல்லாம் என் கூட இருந்து எல்லாத்துக்குமே ஹெல்ப் பண்ணது தங்கச்சி தாங்க. பசங்களுக்கு ரெண்டு நாள் லீவ் போட்டு கூட்டின்னு வந்துட்டு கூட இருந்து எல்லா ஹெல்ப்பும் பண்ணுச்சுங்க. அன்னைக்கு நைட்டு நானும் தங்கச்சியும் தூங்கவே இல்லை. அதாவது வந்து இந்த மோல்டிங் போட்ட உடனே ஒரு பொம்மை மாதிரி திருஷ்டிக்கு கட்டி வைப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி நாங்கள் எதுவுமே கட்டல. எங்களுக்கு இன்ஜினியரும் சொல்லலை. அவருக்கு பெருசாக அதிலெல்லாம் நம்பிக்கை கிடையாதுங்க. நாங்கள் சுத்தமாக கட்டவே இல்லை அந்த மாதிரி எதுவுமே. ஆனால் செவ்வாய்க்கிழமை நைட்டு ஒரு ஒரு பத்து மணியை போல் ஒரு பொம்மை மாதிரி செட் பண்ணி கட்டிட்டு பன்னெண்டு மணிக்கு அதை வந்து எரிப்பாங்களாம். அது எதுக்கு அப்படின்னா நம்ம வீடு கட்டியிருக்கிறோம் அப்படின்றதுனால ஏதாவது திருஷ்டி இருந்தால் கூட அது போயிடும் சொல்லி அதை எரிச்சிட்டதுக்கு அப்புறம் தான் வந்து வீடை எல்லாமே தொடச்சிட்டு கீழே மேலே மொட்டை மாடி வரைக்கும் வீடெல்லாம் சுத்தமாக தொடச்சதுக்கு அப்புறம் தான் வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த நிலவாசல பூ கட்டுறது, மாவிலை தோரணம் கட்டுறது, வாழை மரம் கட்டுறது இதெல்லாமே பண்ணாங்க. இப்போ வந்து நவகிரக பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு பையனை தான் தேங்காய் உடைக்க சொன்னாங்க. அவனுக்கு தேங்காய் கூட உடைக்க தெரிலங்க. ஆனால் பாருங்க, கொஞ்சம் நல்லாவே உடச்சி எடுத்துகிட்டு வந்தான். ரெண்டு தேங்காவுமே சரிசமமாக உடச்சி எடுத்துகிட்டு வந்தான். இப்போ வந்து காமிச்சிட்டு நவகிரகத்துக்கெல்லாம் பூஜை பண்ணி முடிச்சிட்டோங்க. கடவுளை நல்லா வேண்டிக்க சொன்னார். பொதுவாகவே வந்து நம்ம கிரகப்பிரவேசம் பண்ணுறோம் அப்படின்னா இதில் வந்து நம்ம ஓமத்துக்காக முதல்ல அஞ்சு லேடிஸு இப்போ இந்த பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சிட்டதுக்கப்புறம் ஓமம் வளர்த்துவாங்க. முதல்ல வந்து விநாயகர் பூஜை, சுதர்சன ஹோமம், ம அது சத்யநாராயண பூஜை, நவகிரக ஹோமம் இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து ஓமத்தையே பற்ற வச்சாங்க. ஓமத்தை வந்து நம்ம கற்பூரம் ஏற்றிருந்தோம் பார்த்தீங்களா, அது வந்து அஞ்சு லேடிஸ் சுமங்கலி பெண்களை வர சொல்லிட்டு அவங்க அஞ்சு பேரும் தொட்டு தான் வந்து அந்த கற்பூரத்தை எடுத்து அந்த ஓம குண்டத்தில் போட சொன்னாங்க. அந்த ஓம குண்டத்தில் போட்டுட்டு அதில் வந்து ஓம திரவியம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நான் ஓம திரவியம் அப்படின்னா ஏதோ லிக்விடுன்னு நினச்சேங்க. அதில் எல்லா மூலிகையும் கலந்தது தான் ஓம திரவியம். அதெல்லாம் போட்டு வெட்டி வேறு, வில்வம், அருகம்புல், அதுக்கப்புறம் ஒரு பட்டு துணி ஒன்று வாங்க சொன்னார். அது எதுக்குன்னு எனக்கு தெரியலன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அது எதுக்கு அப்படின்னா அதில் ஒரு தேங்காய், கொப்பரை தேங்காய் வச்சு அதில் வந்து சில பொருட்கள்லாம் வச்சு மூட்டையாக கட்டி நம்ம அப்படியே கையில் பிடிச்சி அந்த நெருப்பில் போடணும்னு சொன்னாங்க. அதாவது நம்மளை பிடிச்ச எல்லாமே போயிட்டு அந்த வீட்டுக்குள்ளே தெய்வங்களோட அனுகிரகம் இருக்கணும் அப்படின்றதுக்காக தாங்க அந்த பட்டு துணியில வச்சு அது உள்ளே போகிறது. இப்போ அந்த கற்பூரத்தை வச்சுட்டு நெய், அது வந்து அவர் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க வந்து அந்த நெய்யை விடணும். அந்த ஓமத்தில் விட விட அவர் மந்திரம் சொல்ல சொல்ல நாங்கள் வந்து அந்த பொருட்கள் எல்லாம் வந்து ஓம குண்டத்தில் போடணுங்க. பொதுவாகவே வந்து வீட்டில் ஓமம் வளர்த்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தரமாவது நம்ம வாழ்கிற வீட்டில் வந்து ஓமம் வளர்த்துறது அப்படின்றது நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஓம குண்டத்துல இருந்து வர புகையும் வந்து அவ்வளோ நல்லதுங்க. பையங்கையில ஒரு தட்டு கொடுத்துட்டாங்க. அவல் பொரி கடலெல்லாம் வச்சு அவங்கள ஒரு தட்டு, என்கிட்ட வந்து அந்த ஓம திரவியம் அப்படின்னு சொல்ற அந்த மூலிகை பொருட்கள்லாம் கொடுத்துட்டு அது வந்து அர்ச்சனை பண்ண சொல்லி அவர் மந்திரம் சொல்ல சொல்ல அது ஒன்று கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நெய் அவர் கையில கொடுத்துட்டு நெய்யை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விட சொன்னார் அந்த ஓம குண்டத்துல. அந்த ஓம திரவியத்துல வந்து எல்லாமே இருந்ததுங்க. வெட்டி வேறு, ஏலக்காய், அதுக்கப்புறமா வந்து ஜாதிக்காய், இந்த மாதிரி எல்லாமே அதில் இருந்தது. ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்த்தேன். நமக்கு வந்து இந்த ஓம குச்சி அதெல்லாம் தெரியும் எனக்கு. இந்த ஓம திரவியம் அப்படின்றது ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தேங்க. அதோட வந்து நம்ம வெட்டி வேறு நாங்கள் வந்து நிறையவே வாங்கிட்டு வந்து கொடுத்தோம். ஒரு பத்து ரூபாய்க்கு தான் சொல்லியிருந்தாரு. நாங்கள் நிறையவே வாங்கிட்டு வந்திருந்தோங்க அதை.
நம்ம வீட்டுக்கு முக்கியமானது அப்படின்னா இந்த ஓமம் வளர்த்துறது தாங்க. அதாவது நெருப்பு பற்ற வைக்கிறது தான். நம்ம புதுசாக நம்ம வீட்டுக்கு வரோம் அப்படின்னா நெருப்பு பற்ற வைக்கிறது தாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த பால் காசும் போது வந்து இந்த பால் சொம்புக்கு வந்து பூவெல்லாம் சுற்றுவாங்க பார்த்தீங்களா? இதெல்லாம் தங்கச்சி தான் ரெடி பண்ணிட்டு இருந்தா. நாங்கள் வந்து கல் வச்சு தான் பால் காய்ச்சணும். ஸ்டவ்வில் நான் சொன்னேன் ஸ்டவ் எடுத்துகிட்டு வந்து வைக்கலாம்னு சொல்லிட்டு ஐயர் கூடவே கூடாது, கல் தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால கல் வச்சு அதெல்லாமே ரெடி பண்ண சொல்லி தங்கச்சிக்கிட்ட சொல்லிட்டாருங்க. நான் வந்து நிறைய வீடியோஸில் பார்த்துருக்குறேன், அந்த பால் சொம்புக்கு வந்து பூ சுற்றுவாங்க, பூ சுற்றக்கூடாதுன்ட்டார். நான் காரணம் கேட்டதுக்கு பூ வந்து நெருப்பில் கருகக்கூடாது, அதனால் பூவெல்லாம் சுற்றக்கூடாது, நான் என்ன சொ நான் என்ன சொல்கிறேனோ அதை மட்டும் செய்யுமா அப்படின்னாரு. ரொம்ப க்ளோஸ் இவர் அப்படின்றதுனால பார்த்து பார்த்து எல்லாமே செஞ்சாருங்க. அழகாக அந்த பூஜையெல்லாம் பொறுமையாக பண்ணோங்க. ஒரு ஆறரை மணிக்குள்ளே எல்லா பூஜையுமே பண்ணி முடிஞ்சிச்சு. நம்ம என்ன தான் ஆறு மணிக்குள்ளே முடிக்கணும்னு நினச்சாலும் பார்த்து பார்த்து செஞ்சாலும் சில விஷயங்களை மறந்துடுவேன் பாருங்கள். அப்படி நான் மறந்த விஷயங்கள் என்னென்ன அப்படின்னா, மனை மறந்துட்டேங்க, உட்கார்ற மனையை மறந்துட்டேன். ப்ளஸ் வந்து நம்ம வீடு கொடுத்துடம் போகிறோம் அப்படின்னாலே முக்கியமானது பால். எல்லாமே வாங்கி வச்சேன், எல்லாமே ரெடி பண்ணி வச்சேன். பட் பால் எடுத்துகிட்டு வரவும் மறந்துட்டேன் நான். அதுக்கப்புறமா பக்கம்தான், இங்கேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரம் தான் நாங்கள் இருக்கிற வீடு. அப்புறம் போயிட்டு பால் எடுத்துகிட்டு வந்தாங்க. நம்ம எல்லாமே பார்த்து கடைசியில் பாலை மறந்துட்டோமேன்ற மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. பக்கம்தான்றதுனால போய் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அவர் ஐயர் சொன்னார், அது பிரச்சனை இல்லை, இந்த பூஜை முடியறதுக்குள்ளே நீங்கள் போய் பால் எடுத்துன்னு வந்துடுங்க அப்படின்னு சொல்லி. பசும் பால் கிடைக்கலைங்க அந்த நேரத்தில், எங்களுக்கு பசும் பால் கிடைக்கல, பாக்கெட் பால் தான் காய்ச்சணும் நாங்கள். அழகாக அந்த நெய்யெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பூஜையெல்லாம் பண்ணி பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த அக்கா எங்களுக்கு ரொம்ப க்ளோஸுங்க. நான் இந்த ஊருக்கு வந்ததுலேருந்து நிறைய நல்ல விஷயங்களை சொல்லி கொடுத்தவங்க யாருன்னா அந்த அக்கா தான் எனக்கு. நான் இந்த மெட்ராஸுக்கு வரும்போது எனக்கு எதுவுமே தெரியாத ஜீரோவாக தான் வந்தேன். அந்த அக்கா தான் எப்படியெல்லாம் சாமி கும்பிடணும், கோயிலுக்கு அவங்கள கூடவே சுற்றிட்டு இருப்பேங்க. எங்கள் வீட்டுக்காரர் கூட சொல்லுவார், வயசுக்கு மீறின சகவாசமே உங்ககிட்ட இருக்காது. அவர் கூட அப்படிதாங்க. அவரும் வந்து அவரோட வயசுல பெரியவங்க கிட்ட தான் அவரோட ஃப்ரெண்ட்ஷிப்பு. எனக்கும் வந்து இங்கே ரெண்டு அக்கா உட்காந்துட்டு இருக்காங்க பாருங்க, அவங்க தான் எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணாங்க. நான் வந்து லைஃப்ல மறக்கவே கூடாத ஆளுன்னா அவங்க ரெண்டு பேர் தாங்க. இப்போ என்ன பண்ணாங்கன்னா, காசு எடுத்துன்னு போயிட்டு அந்த கலசத்தில் சாரி ஓமகுண்டத்தில் போடுவாங்கள்ல, அதனால வீட்டில் வந்திருக்கிற எல்லார்கிட்டையும் வந்து அந்த காசு அந்த ஓமகுண்டத்தில் போகிறதுக்கு வெளியே போகக்கூடாது, வீட்டில் இருக்கிற உள்ளே இருக்கிறவங்ககிட்டே வந்து காசு வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு பையனை அமைச்சு வச்சாங்க. பையனை வாங்கிட்டு வந்து அந்த ஓமகுண்டத்தில் காசு போட்டாங்க. கடைசியாக தான் வந்து அந்த இது போடுவாங்க, என்னது அப்படின்னா அந்த பட்டு துணியில் போட்ட முடிச்சு. இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு எல்லார் காலையும் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க சொன்னாருங்க. இவங்க எல்லாரையும் ஒன்றா லைனாக நிற்க சொல்லிட்டு எங்களை வந்து சாஷ்டாங்கமாக விழுந்து ஆசீர்வாதம் வாங்க சொன்னாங்க. பையன் எல்லார்கிட்டையும் வந்து அந்த அட்சதை கொடுத்துட்ருக்குறாங்க. இப்போது ரொம்ப கூன் போட்ட மாதிரி இருந்தாங்க பாருங்கள், அவங்க தான் என் மாமியார். கொஞ்சம் வயசானவர் எங்கள் மாமனார். நான் உங்களுக்கு அப்புறமா காட்டுறேங்க எல்லாரையும். இப்போ எல்லாருமே ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உள்ளே வர சொன்னாங்க. உள்ளே வந்துட்டு கடைசியாக வந்து எல்லாரையுமே நிற்க வச்சார். எங்களை மட்டும் இல்லைங்க, வந்திருக்கிற எல்லாரையுமே நிற்க வச்சு பூசணிக்காய், தேங்காய் இதெல்லாம் வந்து திருஷ்டி எடுக்கிறதுக்காக செஞ்சிட்ருக்கிறாருங்க. பாவம் அவருக்கு ஒரு கால் இல்லைங்க. பட்டாசு வெடிக்கும்போது வெடிக்கலன்னு சொல்லிட்டு காலில் அப்படி தட்டி விடும்போது காலே அப்படியே போயிடுச்சாங்க அவருக்கு. அதனால் பட்டாசு வெடிக்கும்போது நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். ரொம்ப நல்லபடியாக பூஜையெல்லாம் பண்ணி முடிஞ்சுதுங்க. ஆறரை மணிக்கெல்லாம் பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சிட்டோங்க. பாலும் காய வச்சுட்டாங்க. அழகாக கிழக்கு பக்கம்தான் பால் பொங்குச்சாங்க. அதுக்கப்புறம் பால் எடுத்துன்னு வந்து வச்சு நடு வீட்டில் வச்சு சாமி கும்பிட்டுட்டு வந்தவங்களுக்கெல்லாம் அந்த பாலை எல்லாம் போட்டு கொடுத்துட்டு டிஃபன் ஆர்டர் பண்ணியிருந்தேங்க. டிஃபன் வந்தது. நாங்கள் மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற பால்கனிலே எல்லாருக்கும் சாப்பாடு போட்டோங்க. இதெல்லாம் முடிக்கிறதுக்கும் சூரியன் வர்றதுக்கும் கரெக்டாக இருந்தது. நல்லபடியாக பூஜை முடிஞ்சதுங்க. உங்களுக்கு அடுத்த வீடியோவில் என் மாமனார், மாமியார், என் நாத்தனார் இவங்களெல்லாம் நான் காட்டுறேங்க. இதெல்லாம் எடுக்கல பையன், சாப்பாடு சாப்பிட்றத கூட எடுக்கலைங்க. சின்ன பையன் அவனுக்கு தெரியல, நான் அந்நேரத்துக்கு சொல்லவும் முடியல, அதனால் அதெல்லாம் எடுக்க முடியல. இருந்தாலும் பூஜை நல்லபடியாக முடிஞ்சது, சந்தோஷமாக இருந்ததுங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கும் கூடிய சீக்கிரமே சொந்த வீடு அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங் friends. Take care and bye.